நீங்க blo கிட்ட நிரப்பி கொடுத்த உங்க SIR ஃபார்மை உங்க blo அரசாங்கத்துக்கிட்ட கரெக்டா ஒப்படைச்சிட்டாரா அப்படிங்கறத உங்க மொபைல் போனை பயன்படுத்தி செக் பண்றதுக்கு முதல் கமெண்ட்ல இருக்கிற அரசாங்கத்துக்கு சொந்தமான இந்த குறிப்பிட்ட வெப்சைட்டுக்குள்ள போயிருங்க. அதுக்கப்புறம் ஒருவேளை ஏற்கனவே உங்க மொபைல் நம்பரை ஓட்டர் ஐடியோட இணைச்சு வச்சிருந்தீங்கன்னா உங்க மொபைல் நம்பரையும் என்டர் பண்ணிட்டு ஓடிபி என்டர் பண்ணிட்டு வெப்சைட்டுக்குள்ள போயிருங்க. ஒருவேளை உங்க ஓட்டர் ஐடியோட உங்க மொபைல் நம்பர் இணைக்காம இருந்துச்சுன்னா மேல இருக்கிற சைன் அப் அப்படிங்கிற தொட்டு இணைச்சிட்டு அதுக்கப்புறமா லாகின் பண்ணுங்க. லாகின் பண்ணதுக்கு அப்புறம் ரைட் சைடுல மேல இருக்கிற ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ள போய் ஸ்டேட்ல Tamil Nadu செலக்ட் பண்ணிட்டு எபிக் நம்பர் அப்படிங்கிற இடத்துல உங்க SIR ஃபார்ம்ல லெஃப்ட் சைடுல மேல இருக்கிற இந்த நம்பரை என்டர் பண்ணிட்டு சர்ச் அப்படிங்கறத தொடும்போது இப்போ ஸ்கிரீன்ல தெரியுற மாதிரி வந்துச்சுன்னா உங்க ஃபார்மை உங்க blo அதிகாரி அரசாங்கத்துக்கிட்ட இன்னும் ஒப்படைக்கலன்னு அர்த்தம். ஒருவேளை உங்க எபிக் நம்பரை என்டர் பண்ணும்போது இப்போ ஸ்கிரீன்ல தெரியுற மாதிரி சப்மிட்டட்னு வந்துச்சுன்னா உங்க blo அதிகாரி உங்க ஃபார்மை அரசாங்கத்துக்கிட்ட கரெக்டா கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். இப்படி ஆன்லைன்ல செக் பண்ற இந்த ஆப்ஷன் என்னதான் சூப்பராகவே இருந்தாலும் எங்களுக்கு என்ன தோணுதுன்னா இப்படி செக் பண்ணும்போது சப்மிட்டட் அப்படின்னு மட்டும் வர்றதுக்கு பதிலா கூடவே நாம என்ன சப்மிட் பண்ணோம் அப்படிங்கிற தகவலும் வந்துச்சுன்னா உண்மையிலே சூப்பரா இருக்கும். ஏன்னா டாக்குமெண்ட்டுகள்ல இருக்கிற ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கால தான் பல பேரோட வாழ்க்கையே பிரச்சனையா இருக்கு.